அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஷரத்துல் முபஷ்ஷரா, சொர்க்கவாசிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அறிவிக்கப்பட்ட பத்து பேரை பற்றி பார்க்க இருக்கின்றோம். குலஃபாவுர் ராஷிதீன்கள். ஒன்று, அபுபக்கர் இப்னு அபி குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள், மதீனாவில் மரணித்தார்கள். இவர்கள் ஆட்சி செய்த காலம் ஹிஜ்ரி பதினொன்று தொடக்கம் பதிமூன்று வரை, கிறிஸ்துக்கு பின் அறுநூற்று முப்பத்தி இரண்டு தொடக்கம் அறுநூற்று முப்பத்தி நான்கு வரை. இரண்டு ஆண்டுகளும் ஏழு மாதங்களும் ஆட்சி செய்தார்கள். தன்னுடைய அறுபதாவது வயதில் மரணித்தார்கள். மதீனாவில் ரவ்லாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகே நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இரண்டாவது உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள், மதீனாவில் மரணித்தார்கள். இவர்கள் ஆட்சி செய்த காலம் ஹிஜ்ரி பதிமூன்று தொடக்கம் இருபத்தி மூன்று வரை, கிறிஸ்துக்கு பின் அறுநூற்று முப்பத்தி நான்கு தொடக்கம் அறுநூற்று நாற்பத்தி நான்கு வரை, அதாவது பத்தாண்டுகள் ஆட்சி செய்தார்கள். தன்னுடைய அறுபத்தி ஓராவது வயதில் மரணித்தார்கள். மதீனாவில் ரவ்லாவில் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அருகே அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். மூன்றாவது உஸ்மான் இப்னு அவுஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள், மதீனாவில் மரணித்தார்கள். இவர்கள் ஆட்சி செய்த காலம் ஹிஜ்ரி இருபத்தி மூன்று தொடக்கம் முப்பத்தி ஐந்து வரை, கிறிஸ்துக்கு பின் அறுநூற்று நாற்பத்தி நான்கு தொடக்கம் அறுநூற்று ஐம்பத்தி ஆறு வரை, அதாவது பன்னிரண்டரை ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். தன்னுடைய எண்பத்தி இரண்டாவது வயதில் மரணித்தார்கள். ஜன்னத்துல் ஃபக்கியில் கடைசியில் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். நான்காவது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள், மதீனாவில் மரணித்தார்கள். இவர்கள் ஆட்சி செய்த காலம் ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பது வரை, கிறிஸ்துக்கு பின் அறுநூற்று ஐம்பத்தி ஆறு தொடக்கம் அறுநூற்று அறுபத்தி ஒன்று வரை, அதாவது நாலரை ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். தன்னுடைய அறுபதாவது வயதில் மரணித்தார்கள். கூஃபாவில் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். ஆகிய நான்கு பேருடன் கீழ்வரும் ஆறு பேரும் அஷ்ரத்துல் முபஷராவை சேர்ந்தவர்கள். ஐந்தாவது தல்ஹது இப்னு உபைதுல்லா அஷ்-ஷஹீதுல் ஹை தன்னுடைய அறுபதாவது வயதில் ஹிஜ்ரி முப்பத்தி ஆறில் ஜமல் போரில் கொல்லப்பட்டார். பசரா எனும் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். ஆறாவது ஜுபைர் இப்னு அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹவாரியுன் நபி தன்னுடைய அறுபத்தி ஏழாவது வயதில் ஹிஜ்ரி முப்பத்தி ஆறில் ஜமாதுல் ஆஹிர் பத்து வியாழன் ஜமல் போரில் கொல்லப்பட்டார். பசரா எனும் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். ஏழாவது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாஜிருர் ரஹ்மான் ஹிஜ்ரி முப்பத்தி ஒன்றில் தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் மரணமடைந்தார்கள். இவர்கள் ஜன்னத்துல் ஃபக்கி எனும் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். எட்டாவது சஅது இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஜாஹுத் தௌவத் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஐந்தில் தன்னுடைய அறுபதாவது வயதில் மரணமடைந்தார்கள். இவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் ஜன்னத்துல் ஃபக்கி. ஒன்பதாவது சயீது இப்னு சைது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மின் அஹிப்பாயிர் ரஹ்மான். ஹிஜ்ரி ஐம்பதில் எழுபதாவது வயதில் மரணம் அடைந்தார்கள். இவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம் அகீக் எனும் இடத்தில் மதினாவில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். பத்தாவது அபு உபைதா ஆமிர் இப்னுல் ஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீனுல் உம்மத். தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது வயதில் கிறிஸ்துக்கு பின் அறுநூற்று முப்பத்து ஒன்பதில் மரணம் அடைந்தார்கள். இவர்கள் அம்வாஸ் எனும் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள்.